இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இந்த பூமியில் வேரூன்றுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அருள் பத்ருடைய போர்க்களத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த அந்த வெற்றி. காபிர்களுடைய தோல்வி, முஷ்ரிக்குகளுடைய மக்காவாசிகளுடைய அந்த தோல்வி ஒரு வெறியாக மாறுகிறது. பழிக்கு பழி வாங்குவது குறைஷி காபிர்களுடைய பிறப்பிலேயே வேரூன்றிய ஒரு குணம். எப்படியாவது பத்ருடைய போர்க்களத்திற்கு பதிலை அடுத்த ஒரு போர்க்களத்தில் நாம் தந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு வெறியோடு மக்காவாசிகள் மக்காவில் தங்களுடைய தயாரிப்பை தயாரிக்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும் இழப்பு பொருளாதார அடிப்படையிலும். இனிமேல் ஷாமிற்கு நிம்மதியோடு வியாபாரம் செய்ய முடியாது. வியாபாரத்தை முழுவதுமாக சுதந்திரமாக செய்ய முடியாது. மதமும் தங்களுடைய மதத்தை பாதுகாப்பதற்கும் பாதுகாப்போடு இருப்பதற்கும் வழி இல்லை. பொருளாதார அடிப்படையிலும் மத அடிப்படையிலும் குல அடிப்படையிலும் என எல்லா அடிப்படைகளிலும் மக்காவாசிகள் தோல்வியை சந்திக்கிறார்கள். எப்படியாவது இதிலிருந்து நாம் விலகி வெற்றியை அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எல்லா மக்கா குறைஷி காபிர்களுடைய உள்ளத்திலும் குடிகொள்கிறது. குறிப்பாக Ikrima ibn Abi Jahl, Safwan ibn Umayya, Abu Sufyan ibn Harb, Abdullah ibn Ubay Rabia, இது போன்ற மக்காவில் உள்ள குறைஷி தலைவர்கள், இவர்களுடைய தந்தை, இவர்களுடைய சாச்சாக்கள் எல்லாம் பத்ருடைய போர்க்களத்தில் கொலை செய்யப்பட்டவர்கள். இக்ரிமா இப்னு அபி ஜஹல், அபூ ஜஹலுடைய மகன், சஃப்வான் இப்னு உமையா, உமையா அவர்களுடைய மகன், அபூ சுஃபியான் இப்னு ஹர்ப் போன்ற தங்களுடைய குடும்பத்தார்களை இழந்த குறைஷி தலைவர்கள் எல்லோரும் திட்டமிடுகிறார்கள், எப்படியாவது அடுத்த போரை நடத்தியே தீர வேண்டும், அதற்கான பொருளாதாரத்தை நாம் திரட்ட வேண்டும். என்ன செய்வது? அபூ சுஃபியான் ஷாமிற்கு சென்று வியாபாரம் செய்து கொண்டு வந்த அந்த லாபம் பத்திரமா அவர்கள் மக்காவை வந்தடைந்தார்கள். அந்த முழுவதுமான லாபத்தையும் அந்த முழுவதுமான பொருளையும் நாம் முதலீடு செய்து ஒரு போருக்கான தயாரிப்பை செய்ய வேண்டும். அபூ சுஃபியான் மக்காவுடைய வீதிகளில் அழைப்பை கொடுக்கிறார். யா மஅஷர குரைஷ், குரைஷிகளில் முஹம்மது ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களும் எம்முடைய கண்ணியத்தை பாழாக்கி விட்டார்கள், எம்முடைய குடும்பத்தார்களை அழித்து விட்டார்கள், எம்முடைய செல்வமெல்லாம் அச்சுறுத்தக்கூடிய நிலைக்கு மாறிவிட்டது. எப்படியாவது நீங்கள் பதிலளிக்க வேண்டும். ஷாமிற்கு நாம் செய்து வந்த வியாபார முதலீட்டை நீங்கள் இந்த போருக்காக நீங்கள் கொடுத்தாக வேண்டும். ஒரு புதிய போர் தயாராகிறது, அதற்காக முதலீடும் உங்களிடமிருந்து வர வேண்டும்.
ஷாமிற்கு சென்று வந்த வியாபாரத்தில் 1000 ஒட்டகங்களும் 5000 50,000 தீனார் தங்க காசுகளும் முழுவதும் வியாபார முதலீடாக கிடைக்கப்பட்டது. உஹதுடைய களத்திற்காக கொடுக்கப்படுகிறது. எல்லா குறைஷி தலைவர்களும் எல்லா மக்கா காபிர்களும் தங்களால் முடிந்த செல்வத்தை முதலீடு செய்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அன்ஃபாலுடைய 36வது வசனத்தில் அல்லாஹ் அதை கூறுகிறான். இன்னல்லதீன கஃபரு யுன்ஃபிகூன அம்வாலஹும் லியசுத்து அன் சபீலில்லாஹ். காபிர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து மக்களை தடுப்பதற்காக செலவு செய்கிறார்கள். அவர்கள் செலவு செய்வார்கள், அது நஷ்டத்தை தான் அவர்களுக்கு ஏற்படுத்தும், அவர்கள் வெற்றி கொள்ளப்படுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அன்ஃபாலுடைய 36வது வசனத்தில் கூறுவதற்கு ஏற்ப எல்லா காபிர்களும் ஷாமிலிருந்து கிடைத்த அத்துணை லாபத்தையும் முதலீடு செய்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த தயாரிப்பை செய்கிறார்கள். சஃப்வான் இப்னு உமையா குறைஷி தலைவர்களில் ஒருவர் தன்னால் விலை கொடுத்து ஒரு கவிஞரை வாங்கி அந்த கவிதையின் மூலமாக மக்காவுடைய வீதிகளில் வேகத்தை அதிகப்படுத்த செய்கிறார். அபு அஸ்ஸா அல்லது அபு இஸ்ஸா என்ற ஒரு கவிஞரை விலைக்கு வாங்குகிறார். அவருக்கு சொல்கிறார், நீ கவிதை படி, முஸ்லிம்களுக்கு எதிராக, ஈமானை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு எதிராக கவிதை படித்து ஒரு போருக்கான தயாரிப்பை செய் என்று கூறுகிறார். இன்னும் மக்காவில் உள்ள ஜுபைர் இப்னுல் முத்தஇம் தன்னுடைய அடிமையான ஹபஷி வஹ்ஷியை அழைக்கிறார். வஹ்ஷி, நீயும் இந்த போருக்கு செல்ல வேண்டும். சென்று என்னுடைய சாச்சாவை அந்த முஸ்லிம்கள் எப்படி கொலை செய்தார்களோ அது போன்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சாவாகிய ஹம்சா இப்னு அப்துல் முத்தலீபை நீங்கள் கொலை செய்தே ஆக வேண்டும். அப்படி நீ கொலை செய்தால் உன்னை நான் விடுதலை செய்வேன் என்று ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த தயாரிப்பை செய்கிறார்கள். மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய பனு கினானாவுடைய கோத்திரத்தார்கள், அஹ்லு திஹாமாவுடைய கோத்திரத்தார்கள், மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய பலமான குறைஷி குடும்பத்தோடு இணைந்த காபிர்கள், அஹ்லு திஹாமா, பனு கினானா போன்ற கோத்திரத்தார்கள் எல்லோரிடத்திலும் உதவியை தேடுகிறார்கள். இப்படி மக்கா முழுக்க ஒன்று சேருகிறது. எல்லா அரபுகளும் ஒன்று சேருகிறார்கள். 3000 பேர் இந்த போருக்காக தயாராக இருப்பதாக அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. 3000 பேர், 3000 ஒட்டகங்கள், 200 குதிரைகள், 700 கவச ஆடைகளை அணிந்த போர் வீரர்கள். இப்படி மக்காவுடைய படை முழுவதும் தயாராகி மதீனாவை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறது. அபூ சுஃபியான் ஷாமிலிருந்து மக்காவிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்த அபூ சுஃபியான் இந்த போருக்கு தலைமை தாங்குகிறார். அவரோடு சேர்ந்து அவருடைய மனைவியையும் அழைத்துக் கொள்கிறார். ஹிந்த் பின்த் உத்பா இப்னு ரபீஆ அவர்களையும் அழைத்துக் கொள்கிறார்.
அபு சுஃபியான் தன்னுடைய வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய படைக்கு ஹாலித் பின் வலீதை தலைவராக ஆக்குகிறார். இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய படைக்கு இக்ரிமா இப்னு அபி ஜஹல், அபூ ஜஹலுடைய மகனாகிய இக்ரிமாவை பின்னால் சஹாபியாக மாறுகிறார், அவரை தலைவராக ஆக்குகிறார். பொதுவான கொடி அப்துத்தாருடைய குடும்பத்தார்களுடைய கரத்தில் கொடுக்கப்படுகிறது. இவர்கள் தான் பத்ர் போர்க்களத்திலும் அந்த போருடைய கொடியை தாங்கியவர்கள். அப்துத்தாருடைய குடும்பத்தார்களுக்கு கொடுக்கப்படுகிறது. மக்காவிலிருந்து கிளம்பி மதீனாவை நோக்கி எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் படை கிளம்பி செல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி கிடைத்த மகிழ்ச்சியில் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி அழைப்பு பணியை வேகத்தோடு செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் மக்காவிலிருந்து ஒரு கடிதம் வருகிறது. அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய மகன் அப்பாஸ், யார் அவர்கள்? ரசூலுல்லாஹ்விற்கு சாட்சா. அவர்கள் எழுதுகிறார்கள், பத்ருடைய போர்க்களத்திற்கு பின்னால் மறைமுகமாக ஈமானை ஏற்றுக்கொண்ட நபி தோழர்களில் அவர்களும் ஒருவர். அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் கடிதம் எழுதுகிறார்கள். 3 நாட்களில் வேகமாக சென்று கடிதத்தை சேர்க்கக்கூடிய ஒருவருடைய கையில் கொடுத்து முஹம்மது ரசூலிடத்தில் இந்த கடிதத்தை கொண்டு சேருங்கள் என்று சொல்கிறார். அவர் வேகமாக செல்கிறார். 3 நாட்கள் கடந்து மதீனாவில் குபாவிற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல் குபாவில் இருக்கும் பொழுது அவர்களுடைய கரத்தில் கடிதம் கொடுக்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கிறார்கள். உபையை இங்கே வா, இந்த கடிதத்தை படி. படிக்கிறார் உபை ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹுடைய தூதருக்கு அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபிடமிருந்து எழுதப்படும் கடிதம். அபூ சுஃபியான் ஒரு 3000 பேர் கொண்ட படையை கிளப்பிக் கொண்டு மதீனாவை தாக்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். போருக்கான தயாரிப்பை நபியை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் கடிதத்தின் வாயிலாக தெரிவிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை இப்னு கஅபை பார்த்து சொன்னார்கள், உபையே, இந்த கடிதத்தை மறைத்துக் கொள், யாரிடத்திலும் வெளிப்படுத்தாதே, அவசரப்பட வேண்டாம், வாருங்கள் மஸ்ஜிதுல் குபாவிலிருந்து மதீனாவை சென்றடைவோம், மஸ்ஜிது நபவியை நோக்கி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹாஜிர்களை அழைக்கிறார்கள், அன்சாரிகளை அழைக்கிறார்கள். இருவர்களிடத்திலும் ஆலோசனை செய்கிறார்கள். அல்லாஹுடைய தூதருடைய குணம் அது. எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் மஷூரா செய்யாமல் அல்லாஹுடைய தூதர் அந்த முடிவை எடுக்க மாட்டார்கள். சொன்னார்கள், இதில் என்னுடைய முடிவு என்னவென்றால், குறைஷிகள் 3000 பேரோடு கிளம்பி வந்து கொண்டிருக்கிறார்கள், இதை நாம் எப்படி தடுப்பது என்று என்னுடைய முடிவு என்னவென்றால், மதீனாவில் உள்ளே இருந்தே நாம் போராடுவோம். மதீனாவிற்குள் அவர்கள் வருவதற்கு கொஞ்சம் தயங்குவார்கள். அப்படியே வந்தாலும் எல்லா வீதிகளிலும் நம்முடைய போர் வீரர்களை நிறுத்துவோம், அம்பெய்தக்கூடிய வீரர்களை நிறுத்துவோம். பெண்கள் வீடுகளுக்கு மேலிருந்து தாக்கட்டும், கீழே இருந்து நாம் தாக்குவோம். இப்படி முழுவதும் மதீனாவில் இருந்து கொண்டே நாம் அவர்களை தாக்குவதற்கு ஆயுத்தமாவோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஆலோசனையை முன்வைக்கிறார்கள்.
சஹாபாக்களில், அன்சாரிகளில் வாலிப சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுடைய விருப்பத்தை நாங்கள் தெரிவிக்கலாமா? சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அன்சாரி வாலிப தோழர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஓர் நாளுக்காகத்தான் நாங்கள் காத்துக் கொண்டிருந்தோம். பத்ருடைய போர்க்களம் திடீரென்று ஏற்பட்ட போர்க்களம், அதில் எங்களால் கலந்து கொள்ள முடியவில்லை. இப்படி ஒரு நாள் வரும், எதிரிகளை நாம் சந்திப்போம் நேரடியாக என்பதைத்தான் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நாளும் வந்துவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதரை, எங்களுக்கு அனுமதி அளியுங்கள் அவர்களை நேரடியாக தாக்குவதற்கு. மதீனாவில் உள்ளே இருந்தே நாம் தாக்குதலை தொடுத்தால் ஒருவேளை அவர்கள் எண்ணிவிடக் கூடாது நாம் பயந்து விட்டோம் என்று. ஒருபோதும் அந்த முடிவை நாம் எடுக்க வேண்டாம். மதீனாவை விட்டு வெளியே சென்றே நாம் போர் புரிவோம். ரசூலுல்லாஹ்வுடைய விருப்பம் என்ன? மதீனாவில் உள்ளே இருந்து. அன்சாரிகளில் சில வாலிபர்களுடைய விருப்பம் மதீனாவில் வெளியே இருந்து. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரிகளில் அந்த தோழர்களுடைய முடிவையே ஏற்றுக்கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய சஹாபாக்களை போருக்கான தயாரிப்பை செய்ய கூறுகிறார்கள். ஜும்ஆவுடைய தினத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபாவுடைய பிரசங்கத்தையே இந்த உஹதுடைய போருக்கான தயாரிப்பாக ஆக்குகிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வெற்றியை பற்றியும் பொறுமையை பற்றியும் உறுதியாக இருப்பதை பற்றியும் ஒற்றுமையோடு போராடுவதை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்ஆவுடைய தொழுகைக்கு பிறகு சஹாபாக்களுக்கு அறிவுரை செய்கிறார்கள்.